தென்னையின் தெய்வீகக் காதல்.
தனிமையில் நிற்கின்றாய் தண்ணீர் குவளைகளோடு, யாருடைய தாகம் தீர்க்கவோ? சீப்பை யாரிடம் வாங்கி உன் சிரத்தை சீர்களாக சீவிக்கொண்டாய்? பூவைச் சூடிய பாவையே, யாரைக் காண்பதற்கு காத்திருக்கின்றாய்? கால்களே காணோமே, ஆனாலும் நிற்கின்றாய். உன் காதலன் உன் கால்களை பூமியினுள் புதைத்து விட்டானோ? நகர முடியாமல் நரகத்தை அனுபவிக்கின்றாயே. உன் காதலன் யார்? சொல், உடனே கைது செய்கிறேன் உன்னை விடுவிக்க.
என் பூவுக்கு காரணமான பூபால காதலன் பூமிதான். அவனை இழந்த பின் அவதியில் என் பூவும் வாடிவிடும். கண்ணீர் சிந்தாத என் தேங்காய் கண்ணில் கண்ணீரும் வற்றிப் போகும். உயிரை அவனிடம் விட்டுவிட்டு உடலை கொண்டு வாழ்வதெப்படி?
அடித்தானோ உன்னை? தடிப்புகள் உன் உடலில் வட்ட வட்டமாயுள்ளதே.
என் வளைகாப்பு விழாவிற்கு அவன் வாங்கித் தந்த வளையல்கள் அவை. நான் இறந்தாலும் இறப்பதில்லை என் காதலும் என் காதலனும். அவனை வாழ வைக்க அவனுள் கரைந்திடுவேன் நான்.
உன் காதலன் வெயிலில் வேகாமல் இருக்க உன்னையே நீ குடையாய் பிடிக்கின்றாய். பூமியுள்ளவரை பூத்திருக்கும் உன் காதல் பூ.
இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம் தோழர்களே.